வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கோம்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஜினேஸ்வர் ஃபேஷன் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இது மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு, அதாவது ரெடிமேட் ப்ளவுஸ் வச்சிருக்கிறாங்க. ஷாப் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா number 200 2nd floor near Kalamandir, Chickpet main ரோடுங்க. உண்மையாகவே மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்னா ப்ளவுஸுக்கு இந்த ஷாப்பை தான் சொல்லுவோம். உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம சேனலை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரெடிமேடில் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ப்ளவுஸை வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். வாங்க, தொடர்ச்சியாக நம்ம சேனலை பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். Thank you.
இது ஹோல்சேலில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ மேம்?
50 ருபீஸ் ஸ்டார்டிங் இருக்குது சார்.
ஓகே, 50 ரூபா.
50 ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கும்.
Okay.
Minimum 50 piece, 30 to 50 piece.
Okay, 30 to 50 piece எடுக்கணும். ஓகே
இதில் 2x2 காட்டனில் சைஸஸ் வரும், கலர்ஸும் வரும் சார்.
ஓகே ஓகே.
இதில் ரெண்டு குவாலிட்டி இருக்குது.
இது
இது ikat cotton sir.
Okay, ikat cotton பாருங்கள்.
அதில் இக்கத் காட்டன் வரும், அந்த மாதிரி காட்டனில் பிரிண்டடும் வரும்.
ஆ, பிரிண்டட் வரும்.
இதிலெல்லாம் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்குது சார். வீடியோ லாங் ஆகுது, நான் சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் காட்டுறேன்.
ஓகே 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 ஓகேம்மா. ஆ, நெட்டடு நெட்டு மாதிரி.
இது ஸ்லீவ்ஸ் உள்ளே இருக்குது சார். இது அக்கோபா நெட்டடு சீக்வென்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ,
மினிமம் 15-18 கலர்ஸ் இருக்குது சார்.
ஓகே ஓகே.
நீங்கள் சாம்பிள் மட்டும் 50 கலர் இருக்குது.
50 கலர் இருக்குது.
இது பாருங்கள், சேம் டிசைனில் 3/4 ஸ்லீவ்ஸ்.
ஓ, 3/4 சில்க்கு. ஓகே, ஃபுல்லாக இருக்குது, ஃபுல் ஹேண்டில்.
ஃபுல் ஸ்லீவ்ஸ். இதெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும் சார்.
Okay okay
next பாருங்கள் சார், இந்த மாதிரி டிசைனு அக்கோ சாரி நெட்டடில் ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கு.
ஓகே okay.
Blouse shining.
Litre blouse shining. ஓ, ஆ, ஓ, இதெல்லாம் என்னம்மா ஸ்டோன் இதுங்களா?
இதெல்லாம் போவதில்லை, கேரண்டி இருக்குது.
சின்ன ஓ ஓ, ஜிகினா மாதிரி.
ஸ்டோன் இல்லை சார், இதெல்லாம் சீக்வென்ஸ் மாதிரி இருக்குது, ஜிக்னா மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே
இதெல்லாம் போவதில்லை, கேரண்டி இருக்குது.
ஓகே ஓகே, போகாது துவைச்சாலும்.
இதெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும் சார்.
Okay okay
sir
okay. இது Hakoba netted.
Hakoba netted,
Okay okay
Hakoba நெட்டடில் long sleeves, elbow sleeves வரும்.
ஓகே.
இதில் பப் ஸ்லீவ்ஸு வரும்.
ஓ
பப் ஸ்லீவ்ஸு பேக்குக்கு வரும்.
ஓ, பேக்குக்கும் வரும். ஓகே, பாருங்கள்.
இது பப் ஸ்லீவ்ஸ்.
ஓகே ஓகே. எத்தனை கலர்ஸ்மா இருக்குது இதெல்லாம்?
இதிலெல்லாம் கலர்ஸு 10-12 கலர்ஸ் இருக்குது காட்டனில்.
ஓ, 10-12 கலர்ஸ் இருக்குது. இது பேர் என்ன?
இது பிளெயின் சில்க் மாதிரி இருக்கும்.
பிளைன் சில்க் மாதிரி. Okay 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 ஓகே.
அதில் கோல்டு லைன்ஸ் வந்துருக்கு. Simple and sober blouse. இதிலெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும். இது 36 சைஸ் இருக்கும். இதில் உள்ள மார்ஜின் இருக்குது.
36 மார்ஜின் இருக்குது.
இது ஓப்பன் பண்ணிவிட்டு 40 சைஸ் வரைக்கும் போவோம்.
ஓகே ஓகே, நம்ம லென்த் வச்சுக்கலாம். Okay okay
டக் பண்ணிவிட்டு 32 சைஸ் இருந்தால் போட்டு.
ஓகே ஓகே.
நெக்ஸ்ட் பாருங்கள் சார், இது நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்குது.
ஆ, சொல்லுங்கள். ஆ, இது ஓகே ஓகே.
இதெல்லாம் கலர் போவது இல்லை.
இது என்ன மாடல்மா?
இது ஷைனிங் மாதிரி.
ஓ,
மேலே பிரிண்டட், கொஞ்சம் சீக்வென்ஸ் ஒர்க் இருக்கு.
ஓ ஓ பிரிண்டட். Okay okay
இது ஸ்லீவ்லெஸ் போட் நெக் இருக்கு.
ஓகே. ஃபுல் ஸ்லீவ்ஸ் வரும். ம்.
ஸ்லீவ்லெஸ்ல பின்னாடி இருக்கும், ஃபுல் ஸ்லீவ்ஸ்ல ஃப்ரண்ட் இருக்கும்.
ஓகே okay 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 okay
இதெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும். next பாருங்க சார், ப்ரொக்கேட் மாதிரி.
ஓகே.
அதில் இதெல்லாம் ஜெரி இருக்கும், பிரிண்டட் இல்லை, இதெல்லாம் போவதில்லை, guarantee இருக்கும்.
ஓ, ஜரி போட்டது. ஆ, okay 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 okay.
multi colour brocade. ಇದರಲ್ಲಿ Elbow sleeve silk, ಇದರಲ್ಲಿ ಉಳ್ಳ ಸ್ಲೀವ್ இருக்கும்.
ஆ, okay. ஆ,
ಇದರಲ್ಲಿ 20-25 கலர்ஸ் வரும் சார்.
20, 25 கலர்ஸ் வரும்.
கலர்ஸ் வரும்.
ஓகே.
அதில் ஸ்லீவ்ஸோட வேணுமா இருக்கு.
ஸ்லீவ்ஸோடையும் இருக்குது.
ಇದರಲ್ಲಿ ரெண்டு சைஸு கிடைக்கும், 36, 40 சைஸு, ரெண்டு சைஸு கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே. 36லேருந்து 40. Okay okay.
ಇದರಲ್ಲಿ கலர்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் பாருங்க சார், இது ஜக்காடு Brocade.
Jacquard. Okay.
ಇದರಲ್ಲಿ black, gold, silver any time stock இருக்கு sir.
ஓ, எல்லாம். ஓ, black, gold, any silver,
Black, gold, silver any time stock இருக்கும். எனி டைம் போவோம்.
இந்த மூணு இதுதான்.
எல்லா சாரிக்கும் மேட்ச் ஆகும்.
Okay okay okay.
Sleeveless மாதிரி வேணுமா ஃபேன்சி சாரிக்கு அந்த மாதிரியும் கிடைக்கும்.
ஓ, ஃபேன்சி சாரிக்கு. ஓகே.
ஸ்லீவ்லெஸ் மாதிரி உள்ள ஸ்லீவ் இருக்கும், ஆப்ஷன் இருக்கு.
ஓ,
காட்டன் சார், அஜரக் பிரிண்ட்டு.
காட்டனில் Ajrakh print.
ಇದರಲ್ಲಿ நிறைய பிரிண்டர்ஸ் இருக்கும், நிறைய கலர் இருக்குது சார்.
ஓகே okay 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 okay.
நான் sample மட்டும் காட்டியிருக்கேன்.
Tissue silk. Okay okay.
Double shade வரும். ಇದರಲ್ಲಿ 10 கலர்ஸ் வரும், 10 கலர்ஸ் வரும்.
10 கலர்ஸ் வரும்.
நல்லா இருக்கும் colours எல்லாமே.
Okay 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 okay
லாங் ஸ்லீவ்ஸ் வரும். இதெல்லாம் கலர் போவதில்லை, கேரண்டி இருக்கும்.
ஓகே ஓகேம்மா. நெக்ஸ்ட்டு.
சில்க் மாதிரி இந்த மாதிரி ஃப்ரில் இருக்கும்,
ஆ. ஓ, இந்த மாதிரி design.
Design.
Okay okay ஓகே okay ஓகே ஓகே.
sleeveless sleeves வேணுமா உள்ளே இருக்கும், வேணுமா அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லையா ஸ்லீவ்லெஸ் போட்டுக்கலாம். இதெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும் சார். நெக்ஸ்ட்டு பாருங்கள் சார், டிஷ்யூ.
ம்.
டிஷ்யூவில் பிரிண்டட்.
டிஷ்ஷில் பிரிண்டடு.
இப்போ டிஷ்யூ சாரி எல்லாம் வந்திருக்கலாம், அதுக்கு பர்ஃபெக்ட் மேட்சிங் கிடைக்கும்.
ஆமாம். ஓகே. பாருங்கள், வெல்வெட் ப்ளவுஸு.
வெல்வெட்டில் உள்ள ஸ்லீவ் இருக்குது.
இதெல்லாம் ஸ்லீவ் இருக்குது.
இது பார்டர் மாதிரி வந்திருக்கு.
இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க்குங்களாம்மா?
இதெல்லாம் மிஷின் ஒர்க்.
மிஷினில் பண்ணது. Okay okay.
Velvet sir, வெல்வெட்டில் இப்போ காமிச்சதில்ல, அது பார்டர் ஃபேன்சி மாதிரி இருக்கும்.
வெல்வெட்டில். ஆ ஆ.
இது காமன் டிசைன்.
இது எல்லோ கலரா?
எல்லா கலர்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ஓ, எல்லா கலருமே.
ಇದರಲ್ಲೂ 20 கலர்ஸ் வரும் சார்.
ஓகே, 20 கலர் வருது.
எனி டைம் ஸ்டாக் இருக்கும், எப்போனாலும் வந்து எடுத்துன்னு போகணும்.
ஓகே Okay okay.
இது எல்போ ஸ்லீவ்ஸ் வரும், ஸ்லீவ்லெஸ்ஸு கிடைக்கும், எல்போ ஸ்லீவ்ஸு கிடைக்கும்.
ஆ, ஓகே ஓகே. ஓ ஓ, பபன்ஸ்.
ஃப்ரண்ட்டுக்கு பஃப் ஸ்லீவ்ஸ்.
ஓகே ஓகே. சூப்பராக இருக்குதுங்கம்மா கலர்ஸ்லாம்.
கலர்ஸ் இன்னும் சூப்பர் கலர்ஸ் இருக்குது சார். நான் சாம்பிளுக்கு ஒரு பீஸ் மட்டும் காட்டுறேன் பாருங்கள் சார்.
ஓகே. ஓ
இது நல்லா இருக்கும் வெல்வெட்டில்,
ஆ, வெல்வெட்டில் ப்ளூ கலரு பாருங்கள்.
நல்லா இருக்கும். லாவெண்டர் கலர்.
இது எல்லாமே வந்து ஹேண்ட் ஒர்க்கு, மிஷின் ஒர்க்கில் பண்ணுனது. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாமே மிஷின் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க்கு அந்த மாதிரி பண்ணி.
ஆ, த்ரெட் ஒர்க்கு. ஓகேங்கம்மா.
நெக்ஸ்ட்டு பாருங்கள் சார், இது சாட்டின் கிளாத் வரும், netted sleeves, Puff மாதிரி.
ஆ, okay okay. ஆ.
பின்னாடி டீப் இருக்கு.
ஓ,
நல்லா இருக்கு. இதிலெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும்.
ஓகேம்மா.
Organza fabric.
ஓ, ஆர்கான்ஸா ஃபேப்ரிக்கு. ஓகே, இதுங்கம்மா?
Plain organza.
ஆ, okay.
ಇದರಲ್ಲಿ கலர்ஸ் கிடைக்கும், சைஸஸ் கிடைக்கும்.
ஓகே. இதெல்லாம் சைஸஸ் எப்படிம்மா காமனாக?
காமன் சைஸ் ஃப்ரீ 36 இருக்கு சார்.
36 தான்.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, 36 நம்ம தேவைப்பட்டால் பிடிச்சிக்கலாம், எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம்.
பெரிய சைஸ் வரைக்கும் போகும்.
ஓகே ஓகே.
பிரிண்டட் சில்க் மாதிரி.
பிரிண்டடில் சில்கில்.
பிரிண்டட் எல்லாமே கேரண்டி இருக்கும், போவதில்லை.
ஆ, ஓ, பாருங்கள், எல்லாமே வந்து எம்ப்ராய்டு ஒர்க்கு மிஷினில் பண்ணது சூப்பராக இருக்குது.
கொஞ்சம் சீக்வென்ஸ் இருக்கு.
அடுத்ததுப்பா?
இது we neck.
We neck.
பின்னாடி பின்னாடி முன்னாடி we neck.
ஓ, இங்கே பாருங்கள், We neck. அடுத்ததுங்கம்மா?
Netted.
Netted. Okay
இது நெட்டடு, ஸ்லீவ் மட்டும் லைனிங் வராது, transparent இருக்கு.
okay okay okay.
ಇದರಲ್ಲಿ common colour black, gold, silver any time stock இருக்கு sir.
Gold, black, gold, silver.
Silver,
Okay okay. ஓ, டிசைன் இதெல்லாம் gold சில்வரும்.
gold, silver, black.
ஓகே, இதெல்லாம் டிசைன்ஸ் வேறு வேறு வருது பாருங்கள்.
பாருங்க சார், இந்த மாதிரி ஷைனிங் ஜார்ஜெட் துணி இருக்கும்.
ஆ, என்னங்கம்மா அது? ஓகே.
மேலே த்ரெட் ஒர்க் சீக்வன்ஸ் இருக்கு.
த்ரெட் ஒர்க்கு சீக்வன்ஸு சூப்பராக ஜரி இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.
அம்மா, சிங்கிள் பீஸ்லாம் அவைலபிளுங்களாம்மா?
சிங்கிள் பீஸ் அவைலபிளாக இருக்குது சார். ನಮ್ದು ಇನ್ನೂ ಒಂದು ಶಾಪ್ இருக்குது. ನಮ್ಮದು ரெண்டு ஷாப் இருக்குது.
ஓகே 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 ஓகே.
இந்த ஷாப்பு ஹோல்சேலு. சிங்கிள் பீஸ் வேணுமா இன்னும் ஒரு ஷாப் இருக்குது.
Ah,
அது அட்ரஸ் கொடுத்துருங்க சார். நெக்ஸ்ட் பாருங்க சார், ஆர்கன்ஸா ஃபேப்ரிக். இது
organics of fabric.
organza fabric.
Okay okay.
இது ஸ்லீவ்ஸ் இந்த மாதிரி நெட் with lace வந்திருக்கு.
Sleeves ஓகே ஓகேம்மா.
நல்லா இருக்குது சார்.
ஆ, ஓ, ஃபேன்சி சாரிக்கு.
ஃபேன்சி சாரிக்கு நல்லா மேட்ச் ஆகும். பின்னாடி இந்த மாதிரி நெக் இருக்குது.
ஓ ஓ,
ஐ நெக்கு க்ளோஸ் வரும். fabric.
Crush fabric. Okay.
ಇದರಲ್ಲಿ ಗೋಲ್ಡ್ ಸಿಲ್ವರ್ ಮಟ್ಟ வரும்.
கோல்டன் சில்வரும். ஓகேங்கம்மா. அடுத்தது?
நெக்ஸ்ட் பாருங்க sir, full sleeves satin கிளாத்ல.
ஆ, full Sleeves.
Party வேர்க்கும் போவோம்,
ஓ, 40 வரைக்கும் வரும்.
ஃபேன்சி சாரிக்கும் போவோம்.
ஓ, Okay okay.
ஃபுல் ஸ்லீவ்ஸ் பலூன் ஸ்லீவ்ஸ் மாதிரி.
Fancy.
மேலே த்ரெட் ஒர்க் இருக்கு.
ஆ, ஆமாம் ஆமாம். எம்ப்ராய்டு ஒர்க்கு சூப்பராக இருக்குது. அடுத்ததுங்கம்மா?
இது சேம் இது த்ரெட் ஒர்க் வரும்.
ஆ, Okay
White thread work, side zip வரும்.
ஓகே ஓகேங்க.
எல்போ ஸ்லீவ்ஸ், ஸ்லீவ்ஸ்லேயும் ஒர்க் வரும், பேக்லேயும் ஒர்க் வரும்.
ஓ, ரெண்டுலேயுமே ஒர்க்கு.
இதெல்லாம் கலர்ஸ் இருக்குது சார்.
ஓ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வரும்.
ஆ, ஓ, ஆமாம்.
இது பாருங்க சார், Multi colour brocade Back hook இருக்கு.
Okay okay. ஓ, பேக்குக்கும் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு சார்.
பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸு, அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு டைப்ஸும் இருக்குது. இது அதே தானுங்களாம்மா?
இது ஒயிட்டில் thread work, multi colour thread work sir.
ஓ, Multi colour thread work.
எந்த சாரிக்காದ್ರೂ போட்டுக்கலாம், நல்லா போகும்.
Okay okay ஓகேம்மா.
ஒரு ப்ளவுஸ் ஏற்றினா 3-4 சாரி போட்டுக்கலாம்.
ஓகே.
இது organza fabric, fancy saree, fancy blouse சூப்பராக இருக்கு.
Organza fabric. Okay, அந்த மாதிரி இதுக்கு யூஸ். ஆ,
பிளைன் சாரி நல்லா ஆகும்.
இது இந்த ப்ளவுஸு. நெக்ஸ்ட்டுமா?
Cotton full sleeves.
ஓ, காட்டனில் ஃபுல் ஸ்லீவ்ஸு.
இப்போ இதெல்லாமே ட்ரெண்டு.
ஆ.
காட்டன்ல ஃபுல் ஸ்லீவ்ஸ்.
ஓ, இப்போ
இதெல்லாம் நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்கு சார்.
ஓ, இப்போ இதுதான் ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. ஓகே.
நான் ஒரு பீஸ் மட்டும் சாம்பிள் காட்டிருக்கேன் sir.
ஆ Ah ஆ, பட்டிவர் blouse.
Party wear blouse. Party wear ப்ளவுஸுக்கு பாருங்க சார், நல்லா இருக்கு.
இதெல்லாம் என்னங்கம்மா?
இதெல்லாம் சீக்வன்ஸ் இருக்கு சார்.
Okay okay.
இதெல்லாம் பியூர் சீக்வன்ஸ் இருக்கு.
ஓ, ஓகே ஓகே.
இதெல்லாம் சாஃப்ட் இருக்கு. இது குத்துதில் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது பாருங்கள்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டும் வரும்.
ஓ, இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு கலர்ஸு, ஸ்லீவ்ஸு எல்லாமே இருக்குது.
ஸ்லீவ்லெஸ் மாதிரி
ஒர்க்கும் பாருங்கள், ஆரி ஒர்க்கு,
நல்லா இருக்கு இது. அடுத்தது பாருங்க sir, beads work.
Beads work.
Beads ஒர்க்கில் பியூர் ஹேண்ட் ஒர்க்.
ஆ, ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒர்க்கு தான்.
இதெல்லாம் ஸ்டிக்கிங் இல்லை, ஸ்டிச்சிங் இருக்கும்.
ஆ ஆ, ஸ்டிச்சிங்கு.
இதெல்லாம் பாருங்க, ரெட்டில் ஹேண்டில் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கு.
ஓகே ஓகே.
இதெல்லாம் பீட்ஸ் போவதில்லை, மணியெல்லாம் கேரண்டி இருக்கும்.
ஆ, மணிலாம் அப்படியே கேரண்டி.
இது பார்ட்டி வேருக்கு நல்லா போகும்.
ஓகே ஓகே. என்னென்ன கலர்ஸ்மா இருக்குது?
இதெல்லாம் கலர்ஸ் இருக்கு பாருங்க சார். அது ஒயிட் இருக்கு, ஒயிட் வித் கோல்டு இருக்கு, பிளாக் இருக்கு.
ஆ ஆ, ஓகே. பாருங்கள், ரொம்ப காஸ்ட்லி, கிராண்டாக இருக்குது. இதுமா பிளாக்கா?
அது பிளாக்கு.
பிளாக்கு இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு.
இது ஓ, ஒயிட்டில் இருக்குது பாருங்கள், டைமண்ட் மாதிரி இருக்குது.
என்ன மாதிரி சாரிக்காவது போட்டுக்கிட்டா நல்லா தெரியும்.
ஓகே ஓகே ஓகே. சூப்பராக இருக்குது. ரொம்ப ரிச்சாகவும், ரொம்ப கோல்டுலேயும் இருக்குது பாருங்கள், ரொம்ப ரிச்சாகவும் இருக்குது.
பியூர் கோல்டு கிடைக்கும். டிசைன்ஸும் வேறு வேறு வரும்.
ஓ, ஓகே ஓகேங்கம்மா.
கோல்டಲ್ಲಿ பேட்டர்னும் வேறு வேறு இருக்கும்.
பாருங்கள், ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு.
இதெல்லாம் party wear blouse.
Okay okay. என்ன ப்ளவுஸ்மா?
Party wear blouse இதெல்லாமே Hand work இருக்கு பியூரும்.
Part work blouse.
இதெல்லாம் beads போவதில்லை, கருப்பாவதில்லை, கேரண்டி இருக்கு, நல்ல guarantee.
Okay okay.
Hand work sir.
Hand work இதில். Okay.
Next hand work, simple hand work.
ah, ஓ,
இது ரெடி ப்ளவுஸு. ಇದರಲ್ಲಿ மெட்டீரியல் வேணுமா மெட்டீரியல் கிடைக்கும், ரெடி ப்ளவுஸ் வேணுமா ரெடி ப்ளவுஸு கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ಇದರಲ್ಲಿ 20-25 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது சார்.
20-25 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
சிம்பிள் டிசைனில் சேம் சில்வர் ஒர்க் வரும்.
சேம் சில்வர் ஒர்க்காம்மா? சரி, ஓகே ஓகே
சில்வர் சரி ஜாரி பார்டர் வரலாம் அந்த மாதிரி.
ஓகே ஓகே. ஓ, இந்த சில்வர் ஒர்க்கு.
பாருங்க sir,
Next
mirror work.
mirror work. Okay, இங்கே பாருங்க அக்கா.
Mirror work ஹேண்டில் பண்ணிருக்கு.
இந்த ஓகே, ஹேண்ட் ஒர்க்கு, அதான் ஹேண்ட் ஒர்க்கு மிரரில் கண்ணாடியில் பண்ணியிருக்கிறாங்க.
இதாவது ஸ்டிக்கிங் இல்லை.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸு. மினிமம் எவ்வளோ பீஸ்மா வாங்கணும்?
Minimum 30 to 50 piece வேணும்.
30 to 50 piece.
Single piece வேணுமா இன்னொரு கடை இருக்கும்.
ஆ, அது ரீட்டைல் ஷாப்பு.
அந்த கடை அட்ரஸ் தெரியாது, இங்கே வந்து நான் அங்கே அனுப்புகிறேங்க.
ஓகே ஓகே. அடுத்ததுங்கம்மா.
நெக்ஸ்ட் பாருங்க சார், இந்த மாதிரி டிசைனில் இந்த மாதிரி சைஸில் ஒர்க்கில் கஸ்டமைஸ் வேணுமா ரீட்டைலில் பண்ணி தரேங்க.
ஓ ஓ ஓ, ரீட்டைலும் பண்ணி தராங்க பாருங்கள்.
ஹோல்சேலில் வேணுமா ஹோல்சேலில் மினிமம் 30 பீஸ் வேணும் சார் ஆர்டர் பேஸ்.
Okay okay. அடுத்ததுங்கம்மா.
Next பாருங்க சார்,
ஓகே ஓகே.
இது ஒயிட் பீட்ஸ் இருக்கும், பியூர் ஹேண்ட் ஒர்க் இருக்கு, கஃப்தான் ஒர்க் இருக்கு, ஜர்கான் ஸ்டோன் எல்லாமே மிக்ஸ் ஆகி பண்ணி தரங்க சார்.
ஓகே. ஓகே. ஓ ஓ ஓகேம்மா, ஓகேம்மா. பாருங்கள், எவ்வளோ ஹேண்ட் work சூப்பராக இருக்குது பாருங்கள் ஹேண்டுக்கெலாம்.
Hand work, cut work,
ஓகே.
கல்யாணத்துக்கு போகிறதுக்கு அந்த மாதிரி இருக்குது, மேரேஜ் போகிறது.
ஓ, கல்யாணத்துக்கு, மேரேஜுக்கு. Okay okay.
இதெல்லாமே ஜரி ஒர்க்கு,
ஜரி ஒர்க்குங்கம்மா.
ஜர்தோசி work,
Okay okay okay. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஹேங்கிங்ஸ் ஒர்க். இந்த கடை நம் இந்த டிசைன் எங்கே கிடைக்காது, பெங்களூர் சிக்பேட்டை ஹரி தினேஸ்வர் ஃபேஷனில் கிடைக்கும்.
ஓ, அதே ரீட்டைலாக இருந்தாலும் கம்மி ப்ரைஸ் தான். ஆ
ரீட்டைல்னாலும் கம்மி கம்மி ப்ரைஸ் தான் தெரியும் சார்.
ஓகே.
இதெல்லாமே வெளியில் 20,000-25,000 ஆகும்.
ஓ, அப்படியா?
அப்படியே சார்.
ஓ, அடுத்தது.
இதெல்லாம் full beads work, diamond ஷேப்பில்.
Okay okay ஓகே ஓகேங்கம்மா.
இந்த டிசைன் எங்கே கிடைக்காது, தினேஸ்வர் ஃபேஷனில் மட்டும் கிடைக்கும்
ஓ, ஓகே ஓகே.
சார்.
ஓ,
பிங்க் கலர் எல்லா சாரிக்கும் மேட்ச் ஆகும்.
ஓகே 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 ஓகேங்கம்மா.
பிங்க் நல்லா போகும். பிங்க்கில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஆ, நெக்ஸ்ட்டுங்கம்மா.
ஹேண்ட் ஒர்க்கில் ஜும்கா மாடல், பானி ஒர்க்கு, இதெல்லாம் பானி ஒர்க்கு.
ஆ, ஹேண்ட் ஒர்க்கில். ஓ, ஜிம்கா மாடலில் இங்கே பாருங்கள், ஹேண்ட் ஒர்க்கு.
இது ஒயிட் பீட்ஸு நல்லா இருக்குது சார்.
ஆ, ஓகே, ஒயிட் பீட்ஸு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள்.
இது சில்க் சாரிக்கு நல்லா மேட்ச் ஆகும்.
ஓ, அடுத்து.
நெக்ஸ்ட் பாருங்க சார்,
ஆ, அடுத்து. ஆ, ஆரஞ்சு இல்லை,
ஆரஞ்சில் ஒயிட் ஸ்டோன் கோதி பீட்ஸ் அப்படி பண்ணிட்டீங்களா?
ஒயிட்டு ஸ்டோன் வச்சு இதெல்லாம் வந்து ஹேண்ட் ஒர்க் பண்ணுதுங்களாம்மா, மிஷினுங்களா?
ஹேண்ட் ஒர்க் சார். இதெல்லாமே இப்போ காட்டுறதெல்லாம் ஹேண்ட் ஒர்க்கு.
ஓ, ஹேண்ட் ஒர்க்கு தான். Okay okay okay.
இதெல்லாமே
பாருங்கள், எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹெவியாக பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது பாருங்கள். ஓ, இதுவும் அதே மாதிரி தான் ஹேண்ட் ஒர்க்கில் ஸ்டோன் வச்சு மணி வச்சு பண்ணியிருக்கிறாங்க.
எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு.
சூப்பராக இருக்குது ப்ளவுஸு. இதெல்லாம் மேரேஜுக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு ஈவெண்ட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே தானம்மா, மல்டி கலர்ஸில் இது அவைலபிளாக இருக்குது பாருங்கள்.
இது மல்டி கலரில் வந்திருக்கு. சில்வரில் வேணுமா சில்வரில் கிடைக்கும்.
ஓ, பாருங்கள், சில்வர்லேயும் இருக்குது.
இதெல்லாமே மெட்டீரியல் வேணுமா மெட்டீரியலில் கிடைக்கும் சார்.
ஓ, மெட்டீரியல் தனியாக இருக்குது.
தனியாக மெட்டீரியல் இருக்குது, அது கிடைக்கும்.
ஓகே ஓகேங்கம்மா.
நெக்ஸ்ட்டு பாருங்கள் சார், இது
ஆ,
போட் நெக்கு. இதெல்லாம் பியூர் ஜர்தோசி ஒர்க் இருக்குது சார்.
போட் நெக்கு. Okay okay.
இதெல்லாமே pure zardozi work, zardozi zari work இல்லை, ஜர்தோசி ஒர்க்கு.
Zari work தான், zardozi work. ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃப்ளவர்ஸு எல்லாமே ஆர்ட் ஒர்க்கு பயங்கரமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் வெளியிலலாம் ஹெவி ப்ரைஸ் இருக்கும், அப்படி தானேங்கம்மா?
எஸ் சார், வெளியில் இந்த டிசைனு கிடைக்காது, கிடைக்குது நிறைய ரேட் இருக்குது, இந்த ரேட்டில் கிடைக்காது.
ஓ, ஓகே ஓகே. ஆங்கம்மா.
நெக்ஸ்ட்டு பாருங்கள் சார், ஹேண்ட் ஒர்க்குலேயே மெட்டீரியல்.
ஆ, ஓ ஓ, ஹேண்ட் ஒர்க்கில் மெட்டீரியல் இது.
இது ஹேண்ட் ஒர்க் 100 ஸ்டார்டிங் இருக்குது சார்.
மெட்டீரியல் எவ்வளோ? மெட்டீரியலும் ஓ, 100லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள்.
100 ஸ்டார்டிங் இருக்குது.
அந்த துணி வந்து கிளாத்து தராங்க.
சில்க்கு சார்.
மெட்டீரியலு சில்க்கு 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இதெல்லாம் பியூர் ஹேண்ட் ஒர்க் இருக்குது.
ஓ, ஹேண்ட் ஒர்க்கு இருக்குது.
இதெல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கு.
ஓகே. நெக்ஸ்ட்டுங்கம்மா. ஓ, இது சூப்பராக இருக்குதுங்கம்மா.
மிரர் ஒர்க்கில் இது ப்ளவுஸ் காமிச்சிட்டு சார்.
ஆ ஆ, ஆல்ரெடி காமிச்சிட்டிங்க.
அதெல்லாம் மெட்டீரியல்.
இங்கே பாருங்கள், மிரர் ஒர்க்கு எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் பண்ணது தான் மெட்டீரியலு.
இதெல்லாம் கருப்பாவது கேரண்டி இருக்குது சார். இந்த பீட்ஸ் எல்லாம் கருப்பாவது கேரண்டி இருக்குது.
ஓகே, இங்கே பாருங்கள், இந்த பீட்ஸ்லாம் வந்து கருப்பாகாது.
1.20 சென்டிமீட்டர் பாருங்க சார்.
ஆ, ஓகே, பாருங்கள், எல்லாமே வெவ்வேறு டிசைன்ஸு தான். எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு தான். நம்மளாம் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து வேணும்னா மெட்டீரியல்ஸ் வாங்கி நீங்கள் தச்சு கூட நீங்கள் விற்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் பாருங்க sir, peacock work, peacock
ஓ, peacock பாருங்கள், மயில் போட்டு இருக்குது.
hand work pure.
எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு. பாருங்கள், ஸ்டோனில் செஞ்சுருக்குறாங்க. மணி இதெல்லாம் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நெக்ஸ்ட் பாருங்க சார்,
பாருங்கள், மெட்டீரியல் துணி மட்டுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சில்கில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டீங்க.
இதெல்லாம் கஃப்தான் பீட்ஸ் இருக்கு சார், ஸ்டோன் இருக்கு.
ஆரி ஒர்க்கு. ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் கீழே வர்றதில்லை, கேரண்டி இருக்கு.
ஆரி ஒர்க்கெல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள் மெட்டீரியல். அடுத்ததுங்கம்மா.
நெக்ஸ்ட் பாருங்க சார், pure hand work இருக்கு சார்.
ஓ okay, ஓகே. எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் பண்ணிருந்தேன். ஓ ஆ, த்ரெட் ஒர்க்கு இருக்கும் நூலில்.
கொஞ்சம் கொஞ்சம் த்ரெட் ஒர்க் இருக்கு. ஃப்ரெஞ்ச் not இதெல்லாமே
ஆமாம் ஆமாம், பாருங்கள், நூல்லையும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த மாதிரிக்கு ஃப்ரெஞ்ச் not சொன்னாங்க.
Okay okay.
Sleeves net வரும் சார்.
ஆ
பாருங்க, நல்லா இருக்கு.
Okay okay.
Next பாருங்க சார்,
அடுத்ததுங்கம்மா. ஓ, மெட்டீரியல் பயங்கரமாக இருக்குது. துணிலாம் சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் ஜெர்கன் ஸ்டோன் இருக்கு சார்.
ஆ, ஜர்க்கன் ஸ்டோனு.
இதெல்லாமே ஜெர்கன் ஸ்டோனும்.
ஓகே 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 ஓகேங்க.
இதெல்லாம் பீட்ஸ் போவாது, கேரண்டி இருக்கு சார். நெக்ஸ்ட் பாருங்க சார், இவ்வளோ ஹெவி ஒர்க் இருக்கு.
ஆ, இது என்னங்கம்மா? ஆ, ஹெவியாக ஒர்க் பண்ணி இருக்கிறாங்க இந்த இதில். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாமே ஜெர்கன் பீட்ஸ் இருக்கு சார்.
ஓ, ஜர்க்கன் பீட்ஸு பானி ஒர்க்கில் காஸ்ட்லி rate.
இதெல்லாம் பானி ஒர்க்கு. இதெல்லாம் காஸ்ட்லி இருக்கும், இதெல்லாம் கம்மி கிடைக்காது.
Okay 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 okay
இது வெளியெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி இருக்கும், இங்கே பரவாயில்ல.
ஓகே ஓகே ஓகேங்கம்மா.
சிங்கிள் பீஸ் வேணுமா சிங்கிள் பீஸு கிடைக்கும் சார். நம்ம இன்னொன்று ஷாப்பில் ನಿಮ್ಮ ಸ್ಯಾರಿ ಮ್ಯಾಚಿங்ல வேணுமா ನಿಮ್ಮ ಸ್ಯಾರಿ ப்ளவுஸ்ல பண்ணி தரீங்களா?
ஓகே ஓகே, அதுலேயும் பண்ணி தராங்க.
கஸ்டமைஸ் மினிமம் 15 டேஸ் வேணும் Sir.
ஓகே ஓகே, thank you. பாருங்கள், வேறு வேறு டிசைனும் இருக்குது.
இதெல்லாம் pure zardozi work sir.
Okay okay, pure zardozi work சூப்பராக இருக்குதுங்கம்மா.
பாருங்க, ஃப்ரெஞ்ச் not இதெல்லாமே.
ah, French knot.
இந்த ஒர்க்கெல்லாம் வெளியில் பண்ணதில்லை, நம்மக்கிட்ட மட்டும் இருக்கு.
ஓகே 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 ஓகேங்கம்மா. எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்கள் அந்த மெட்டீரியலில்.
பியூர் ஜர்தோசி ஒர்க் இருக்குது இதெல்லாமே.
ஓகே ஓகே ஓகேங்கம்மா.
எல்லாமே இதிலெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் டிசைன்ஸ் சார், வேறு வேறு.
பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. ஓ பாருங்கள், ஒர்க்கு இருக்குது.
நெக்ஸ்ட் பாருங்க sir, stretchable blouse.
ஆ, stretchable blouse.
Stretchable ப்ளவுஸில் 55 தான் ஸ்டார்டிங் இருக்குது சார்.
ஓ, 55 ரூபாயிலேருந்து. ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாமே பேசிக் ஐட்டம் பாருங்க சார்,
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு பேசிக் ஐட்டம் 30 பீஸு 50 பீஸு வந்து டெலிவரி பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் பேசிக்.
55 ரூபாயிலேருந்து இல்லைங்கம்மா?
Yes sir.
ஓகே.
எந்த மாதிரி ஃபேன்சி வேணுமோ கிடைக்கும் சார். நான் சாம்பிள் மட்டுமே காமிச்சிருக்கேன்.
ஓ, ஃபேன்சி. ஓகே, இதில் ஃபேன்சியும் இருக்குது.
இதில் பஃப் ஸ்லீவ்ஸ் வேணுமா இருக்கு,
பபுள்ஸு எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. நீங்கள் கொரியர் பண்ணுறவங்க என்ன வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் அண்டு வீடியோ கால் மூலிமா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க லிங்க்கெலாம்.
டிசைன்ஸ் இருக்கும்.
ஓ, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தா ஆமாம், ஏன்னா ஒரு மணி நேரம் மேலே ஆகும்.
வீடியோ லாங் ஆகுதெல்லாம் அது கொஞ்சமே காட்டியிருக்கேன்.
ஏன்னா அவ்வளோ டிசைன்ஸு, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது.
கலர்ஸும் இருக்குது சார்.
ஓகே ஓகேம்மா,
ஓகே,
தேங்க்யூங்கம்மா.
welcome sir.
என்ன மக்களே, வீடியோவை முழுசா பார்த்தீங்களா? உண்மையாகவே நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ப்ளவுஸ் வந்து அவ்வளோ கிராண்டா இருந்திருக்கும், அவ்வளோ ஃபேஷனாக இருக்கும், ஃபேன்சியாக இருந்திருக்கும், அவ்வளோ கம்மி ப்ரைஸில் இருந்திருக்கும். உண்மையாகவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணோம்னா இந்த ஷாப்பு உங்களுக்கான ஷாப்பு. நம்ம தொடர்ச்சியாக இது போல் வீடியோக்களை போட்டுக்கிட்டு வரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அவங்க எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணுவாங்க. தொடர்ச்சியாக வீடியோவை பார்த்ததுக்கு thank you, நன்றி.